ஒரு ஊர்ல வீரையா அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். பாவம், அவன் ரொம்பவே கஷ்டத்துல இருந்தான். வேலைக்காக அவன் ஊர்ல எல்லா இடத்துலயுமே தேடிக்கிட்டு இருந்தான். வேலை இல்லைனாலும் சரி, வீரையாவோட பொண்டாட்டி வீரையாவை எப்பவுமே ஒரு வார்த்தை சொன்னது கிடையாது. அவ எப்பவுமே அவனை உற்சாகப்படுத்திக்கிட்டு தான் இருப்பா. என்னங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமேனு இந்த ரவா லட்டு செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்படி கருணா அவ செஞ்சு எடுத்துட்டு வந்த ரவா லட்டை எடுத்துட்டு போய் அவளோட புருஷனுக்கு முன்னாடி வச்சா. ஆனா வீரையா அத சாப்பிட்டு கூட பார்க்காம ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். என்னங்க இவ்வளவு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? ஓஹோ, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆஞ்சநேயருக்கு நான் இந்த ரவா லட்டை வைக்கல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நான் ரவா லட்டை செஞ்ச உடனேயே முதல்ல நான் கும்பிடுற ராமருக்கு கொண்டு போய் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் லட்டுக்களை உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச ஆஞ்சநேயருக்கு கொண்டு போய் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தான் மிச்சம் இருக்கிறத உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தேன். இது நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்க.
என் கவலை இத நீ சாமிக்கு முன்னாடி வச்சியோ இல்லையோங்கிறதில்ல. ஏற்கனவே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. எத்தனையோ வேலை ஆரம்பிச்சேன், எதுவும் கை கொடுக்கல. இந்த ஊர்ல யாரும் எனக்கு வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு ரொம்ப கவலையா இருக்குமா.
அட, ஏங்க கவலைப்படுறீங்க? எது நடக்கணும்னு இருக்கோ அது மட்டும் தாங்க நடக்கும். சும்மா ஏதாவது ஒண்ணு நினைச்சு எதுக்கு நீங்க கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கணும்? அப்படி கருணா வீரையாவ எப்பவுமே சமாதானப்படுத்திக்கிட்டு இருப்பா. அடுத்த நாள் காலையில வீரையா வேலை தேடிக்கிட்டு பட்டணத்துக்கே போயிட்டான். அங்க போனப்பதான் அவன் அவனுடைய பால்ய சிநேகிதனை பார்த்தான். அந்த நண்பனோட பேரு ராஜேஷ். ராஜேஷ் ஒன்னும் அவ்வளோ நல்லவன் கிடையாது. சொல்லப்போனா ரொம்ப பேராச குணம் இருக்கிறவன். ராஜேஷ் கிராமத்துக்கும் பட்டணத்துக்கும் நடுவுல இருக்கிற ஹைவே பக்கத்துல ஒரு பெரிய ஃபேக்டரிய நடத்திக்கிட்டு இருந்தான்.
டே வீரையா, எவ்வளோ நாளாச்சுடா உன்னை பார்த்து. இங்க உன்னை பார்ப்பேன்னு நினைக்கவே இல்லை. ஆமாண்டா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சரி, நான் கிளம்புறேன்டா. என்னடா உடனே கிளம்புற? ரொம்ப நாளைக்கு அப்புறமா பார்த்துருக்கோம், கொஞ்சம் பேசிட்டு போலாமே. ஆமா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த மாசம் வருமானம் என்ன? உனக்கு எவ்வளோ சொத்து இருக்கு?
அப்படி ராஜேஷ் வீரையாவ பலவிதமான கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருந்தான். பாவம் வீரையா ரொம்பவும் வருத்தத்தோட அவன்கிட்ட இப்படி சொன்னான்.
நான் ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சு மொத்தமும் நஷ்டமாயிடுச்சு. நான் இப்போ ஒரு வேலை தேடிக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு என்கிட்ட எந்த சொத்தும் இல்லை. நானும் என் பொண்டாட்டியும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
அப்படி வீரையா சொன்ன உடனேயே ராஜேஷ் மனசுக்குள்ள ரொம்பவே சந்தோஷப்பட்டான். ஆனா வெளியில மட்டும் அதை கேட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி நடிச்சு வீரையா கிட்ட இப்படி சொன்னான்.
ஐயோ, அப்படியா? நீ ஒன்றும் கவலைப்படாத. நான் நடத்துகிற ஃபேக்டரியில் உனக்கு வேலை போட்டு கொடுக்குறேன்.
அப்படி ராஜேஷ் வீரையாவை அவனுடைய ஃபேக்டரிக்கு கூட்டிக்கிட்டு போனான். ஃபேக்டரி எல்லாத்தையுமே அவன் சுத்தி காட்டினான். அதுக்கப்புறம் ராஜேஷ் வீரையாவுக்கு அந்த ஃபேக்டரியில ஒரு வேலையும் போட்டு கொடுத்தான். வீரையா ரொம்பவும் சந்தோஷத்தோட வீட்டுக்கு வந்தான். அவனுக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படிங்கிற விஷயத்த அவன் பொண்டாட்டிக்கிட்ட சொன்னான். நான் தான் சொன்னல உங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும்னு, போங்க முதல்ல போய் ஆஞ்சநேயருக்கு நன்றி தெரிவிங்க. அப்படி கருணா சொன்னதுனால வீரையா அவனுடைய இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயர் போட்டோக்கு முன்னாடி போய் உக்காந்து அவருக்கு நன்றியும் தெரிவிச்சான். இன்னொரு பக்கம் ராஜேஷோட ஃபேக்டரியில வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தன் ராஜேஷ் கிட்ட இப்படி கேட்டான்.
சார், எதுக்கு நீங்கள் அவருக்கு இப்போ வேலை போட்டு கொடுத்தீங்க? இப்போதைக்கு வேலைக்கு ஆள் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே. நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் வேலை போட்டு கொடுக்க மாட்டீங்களே. ஆனால் உடனே அவருக்கு வேலை கொடுத்தத என்னால் நம்பவே முடியலை. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நானும் அவனும் ஒன்றா தான் படித்தோம். எங்கள் அப்பா ரொம்ப பெரிய பணக்காரரு, அவங்க அப்பா கூலி வேலை செய்கிறவர். ஆனால் ஊரில் இருக்கிற எல்லாருமே எப்பவும் அவனை தான் பாராட்டுவாங்க. நான் அதை பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். நான் பட்ட கஷ்டத்தை அவனுக்கும் கொஞ்சம் கொடுக்கணும் இல்லை? அதனால தான் இந்த ஃபேக்ட்ரியில் அவனுக்கு வேலை போட்டு கொடுத்துருக்கேன். நாளையிலேருந்து அவனை ஏதாவது ஒரு விதத்தில் டார்ச்சர் பண்ணத்தான் போகிறேன்.
அப்படி ராஜேஷ் அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். அடுத்த நாள் வீரையா ரொம்பவும் சந்தோஷமா அந்த ஃபேக்டரிக்குள்ள போனான். அப்போ அங்க இருக்கிற ராஜேஷ் வீரையா வந்த உடனேயே அவன்கிட்ட இப்படி சொன்னான்.
இங்கே பாரு வீரையா, நீ என் நண்பன், அதனால உனக்கு பெருசாக வேலை எதுவும் கொடுக்கல. இந்த ஃபேக்ட்ரியில் இந்த மாதிரி பொம்மைங்க தயாராகுது, அது எல்லாத்தையும் நீ கொஞ்சம் பார்த்துக்கோ போதும். நீ என்ன சொல்கிறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல ராஜேஷ். இந்த ஃபேக்ட்ரியில் பலவிதமான பொம்மைகளை தயாரிக்கிறோம். அதில் நல்லா விற்கிறது இதோ இந்த 3 பொம்மைங்க தான். இந்த வைர பொம்மைகளை இங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ் எல்லாரும் செய்வாங்க. நீ அதை பக்கத்தில் இருந்து கவனமாக பார்த்துக்கோ.
அப்படி ராஜேஷ் சொன்னதுனால வீரையா ரொம்ப கவனமா வேலை பார்க்க ஆரம்பிச்சான். ஆனா வீரையாவுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, ராஜேஷ் ஒரு பெரிய ஸ்மக்லர். அவன் உண்மையான வைரங்களை கடத்தி கொண்டு போய் அத வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஆனா பாவ வீரையா அது சும்மா டம்மி வைரம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான்.
சார், எதுக்காக இப்பெல்லாம் நீங்கள் ஃபேக்ட்ரிக்கு வர்றதில்ல? வந்தாலும் கூட அதிக நேரம் இருக்கிறது இல்லையே. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், கவனமாக கேளு. நான் செய்கிற இந்த வைர வியாபாரம் வெளியில் தெரியாமல் இருக்க நான் அவ்வளவா இங்கே வராமல் இருக்கிறது தான் நல்லது. ஒரு வேளை யாருக்காவது தெரிஞ்சு என்னை பிடிக்கிறதுக்கு வந்தாங்கன்னா முதல்ல நான் தானே மாட்டுவேன். அதுக்கு தான் நான் அவ்வளோவா வர்றதில்ல. ஒரு வேளை போலீஸுக்கு எல்லாம் தெரிஞ்சு அவங்க இங்கே வந்தாங்கன்னு வச்சுக்கோ, ஓனர் யாருன்னு கேட்டால் எல்லாரும் வீரையா பேரை தான் சொல்லணும். நீ போய் ஒர்க்கர்ஸ் எல்லார்கிட்டேயும் இதை சொல்லிடு.
அப்படி ராஜேஷ் ராமு கிட்ட சொன்னதுனால அந்த விஷயத்த ராமு அந்த ஃபேக்டரியில ஒர்க் பண்ற ஒர்க்கர்ஸ கூப்பிட்டு அவங்க கிட்ட சொன்னான். இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் ராஜேஷ் ஃபேக்டரிக்கு ரொம்ப லேட்டா வந்தான். அப்போ ஃபேக்டரி வெளியே போலீஸ்காரங்களோட வண்டி இருக்கிறத அவன் கவனிச்சான். அப்போ உடனே ராஜேஷ் அங்கிருந்து ஓடி போயிட்டான்.
இங்க இல்லீகலா வைர கடத்தல் நடக்குதுன்னு கேள்விப்பட்டோம். அது உண்மைதானா? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. நீங்க எதுனா பேசணும்னா எங்க ஓனர் வீரையா கிட்ட தான் பேசணும். இங்க பாருங்க, இது எல்லாம் வெறும் பொம்மைங்க தான், உண்மையான வைரங்கள் கிடையாது. என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? உண்மையான வைரம் எது, பொம்மை வைரம் எதுன்னு எனக்கு தெரியாதா என்ன? இது உண்மையான வைரம்தான். இந்த ஃபேக்டரி உங்களோடது தானா? ஐயோ இல்லைங்க, இந்த ஃபேக்டரி என்னோடது கிடையாது. இந்த ஃபேக்டரிக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. நான் இங்கே வேலை செய்கிறேன், அவ்வளோதான். அட, ஏன் சார் இப்படி பொய் சொல்கிறீங்க? இந்த ஃபேக்டரிக்கு ஓனர் நீங்கள் தானே? இங்கே பாருங்க சார், இவர் தான் ஃபேக்டரியோட ஓனர். என்ன கேட்கணுன்னாலும் இவர்கிட்டயே கேட்டுக்கோங்க.
போலீஸ்காரங்க உடனே வீரையாவை அரெஸ்ட் பண்ணி அவனை ஜெயில கொண்டு போய் போட்டாங்க. பாவம் வீரையா எவ்வளவுதான் சொன்னாலும் போலீஸ்காரங்க மட்டும் அவன் சொன்னது எதுவுமே நம்பவே இல்ல.
ஐயோ, என்ன நடக்குது? ராஜேஷ் எங்கே போயிட்டான்? இத்தனை நாளாக ஃபேக்டரியில் தயாரானது பொம்மை வைரம்னு நினச்சேன். ஆனால் அது உண்மையான வைரங்கள் தானா? ஐயோ ஆஞ்சநேயா, நான் உன்னை தான் நம்பியிருக்கேன். நீ தான்ப்பா என்னை காப்பாற்றணும்.
அப்படி வீரையா கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டான். இன்னொரு பக்கம் கருணாவுக்கும் விஷயம் என்னங்கிறது தெரிஞ்சுது. என்ன ராமா இது, எனக்கு ஒன்னும் புரிய மாட்டேங்குது. என் வீட்டுக்காரர் அப்படிப்பட்டவர் இல்ல. அந்த ஃபேக்டரிக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்ல. நீங்க தான் எப்படியாவது எங்களை காப்பாத்தணும். அப்படி கருணாவும் அவளுடைய இஷ்ட தெய்வமான ராமர் கிட்ட வேண்டிக்கிட்டான். அப்படி அந்த நாளும் முடிஞ்சு போச்சு. லாக்கப்ல வீரையா நைட்டு படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தான். அப்போ வீரையா பக்கத்துல ஸ்ரீராமரும் அப்படியே ஆஞ்சநேயரும் வந்து நின்னாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து வீரையா ரொம்பவும் ஆச்சரியப்பட்டான்.
ஆ சாமி, நீங்களா? நீங்க என்ன காப்பாற்ற வந்திருக்கீங்களா? அங்க உன் மனைவி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது நீ என்னப்பா இங்க உட்காந்துருக்க? வா வா, சீக்கிரமா உன்னை உன் மனைவி கிட்ட கூட்டிட்டு போறேன்.
அப்படி ஆஞ்சநேயர் வீரையாவை கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் வீரையா ரெண்டு பேருமே கருணா முன்னாடி வந்து நின்னாங்க. கருணா ஆஞ்சநேயரை பார்த்து ரொம்பவும் ஆச்சரியப்பட்டா.
இங்க பாரு வீரையா, நீ இங்கேயே இரு, எங்கேயும் போகாத. உனக்கு நடந்த அநியாயத்துக்கு நானும் என்னுடைய சாமியும் சேர்ந்து நிச்சயமா நியாயம் கொடுப்போம்.
அப்படி ஆஞ்சநேயர் அங்கிருந்து மறைஞ்சு போய் போலீஸ் ஸ்டேஷன் லாக்அப்குள்ள போனாரு. அங்க வீரையாவா மாறினாரு. யாருக்குமே அது ஆஞ்சநேயர் அப்படின்னு தெரியாது. இன்னொரு பக்கம் ஸ்ரீராமர் ராஜேஷோட வீட்டுக்குள்ள போனாரு. வீட்டுக்குள்ள வந்த ராமரை பார்த்த உடனே ராஜேஷ் ரொம்பவும் பயந்து போயிட்டான்.
பாவங்கள் அதிகமா செய்தா கடவுளே நேர்ல வந்து நின்னாலும் பேய பார்க்கற மாதிரி தான் பயப்பட வேண்டியது இருக்கும். உடனே நீ செய்த தவற ஒத்துக்கோ. அப்படி இல்லைன்னா நீ மட்டும் இல்ல, அடுத்து வர்ற உன்னுடைய தலைமுறை அத்தனையுமே பாதிக்கப்படும். அத ஞாபகம் வச்சிக்கோ. வேண்டாம் சாமி, அப்படி பண்ணிடாதீங்க.
அப்படி ஸ்ரீராமர் ராஜேஷை கூப்பிட்டுக்கிட்டு ஸ்டேஷனுக்கும் போயிட்டாரு. இன்னொரு பக்கம் காலையில விடிஞ்சு போச்சு. அதுக்குள்ள ஸ்ரீராமர் ராஜேஷ கூடவே கூப்பிட்டுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாரு. அப்போ வீரையாவோட உருவத்துல இருந்த ஆஞ்சநேயர் அவருடைய உண்மையான உருவத்துக்கு மாறினாரு. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அந்த அதிசயத்தை பார்த்து ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்போ ராஜேஷ் எல்லா தப்பும் நான் தான் பண்ண அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆயிட்டான்.
எவ்வளோ தெளிவா பிளான் பண்ணியிருக்கடா. உன்னால பாவம் ஒரு அப்பாவிய நாங்க தண்டிச்சிட்டோம்.
அப்படி போலீஸ்காரங்க ராஜேஷை பிடிச்சு ஜெயிலுக்குள்ள போட்டுட்டாங்க. அவங்க தப்பு பண்ணதுக்காக ஸ்ரீராமர்கிட்டயும் ஆஞ்சநேயர்கிட்டயும் போலீஸ்காரங்க மன்னிப்பும் கேட்டாங்க. அப்படி ஸ்ரீராமரும் ஆஞ்சநேயரும் சேர்ந்து அவங்க பக்தனை காப்பாத்திட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து மறைஞ்சிட்டாங்க. ஒரு ஊர்ல சிவா அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். அவன் ஸ்ரீராமருடைய பக்தனா இருந்தான். சிவா ஆட்டோ ஓட்டி கிடைக்கிற வருமானத்துல அவனுடைய குடும்பத்துக்கான செலவை பார்த்துக்கிட்டு இருந்தான். சிவாவோட பொண்டாட்டி பேரு பிரியா. பிரியா ஆஞ்சநேய சுவாமியோட பக்தையா இருந்தா. அவங்க வீட்டுல ராமர் ஆஞ்சநேயர் சேர்ந்திருக்கிற மாதிரி ஒரு போட்டோ இருந்துச்சு. சிவாவும் பிரியாவும் தினமும் அந்த போட்டோவுக்கு பூஜைகளை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
இங்க பாரு பிரியா, நான் ஆட்டோ ஓட்ட வெளியில போறேன். வெளியில வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு. நீ வெளியில வராத, வீட்லயே இரு.
இல்லைங்க, நானும் ஏதாச்சும் வேலைக்கு போலாம் அப்படின்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க மட்டும்தான் வேலைக்கு போறீங்க, நான் வீட்டுல சும்மா தான் இருக்கேன். அதுக்கு பதிலா நானும் ஏதாவது வேலை செஞ்சேன்னா நீங்க ஆட்டோவுக்கு வாங்கின கடனையாவது தீக்கலாம்ல. ஞாபகம் இருக்குல்ல, ஆட்டோ கடன்ல வாங்கினது.
அட, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் தான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கறேன். நீ அமைதியா இரு.
அப்படி சிவா அவனுடைய ஆட்டோவை ஓட்டிக்கிட்டு வெளியில போயிட்டான். இந்த பக்கம் பிரியா எப்பவும் போலவே வீட்லயே இருந்தா. சிவா ஒவ்வொரு நாளும் ரொம்பவே கஷ்டப்பட்டு ஆட்டோ ஓட்டி முடிஞ்ச வரைக்கும் பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் சிவாவுக்கு கடன் கொடுத்த சுதர்ஷன் அப்படிங்கிறவரு அவன் முன்னாடி வந்தாரு.
என்ன சிவா, இப்பெல்லாம் உன்னை சரியாவே பார்க்க முடியறதில்லையே.
இல்லைங்க ஐயா, இப்பெல்லாம் நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன். அதனால தான் உங்க வீட்டுக்கும் வர முடியறதில்ல. ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு உன்னோட ஆட்டோ கொஞ்சம் தேவைப்படுது. உனக்கு தெரியும்ல, என்கிட்ட மாந்தோப்பு இருக்கு. அங்க இருக்கிற மாம்பழங்கள் எல்லாத்தையும் பறிச்சு பட்டணத்துக்கு கொண்டு போகணும். அதுக்கு தான் கொஞ்ச நாளைக்கு உன் ஆட்டோ தேவைப்படுது. ஐயோ, அது எப்படிங்க ஐயா முடியும்? ஆட்டோ இல்லைன்னா என் பொழப்பு எப்படி நடக்கும்? நான் தான் மாசம் மாசம் உங்களுக்கு சரியா வட்டி பணத்தை கட்டிக்கிட்டு இருக்கனே. இப்போ வந்து ஆட்டோவை கேட்டா எப்படி கொடுக்க முடியும்?
அப்படின்னு சிவா சுதர்ஷன் கிட்ட கேட்டான். ஆனா சுதர்ஷன் எனக்கு ஆட்டோ வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சான். அதுக்கு சிவா சுதர்ஷன் கிட்ட,
இங்க பாருங்க ஐயா, நான் உங்ககிட்ட கடன் வாங்கினது உண்மைதான். ஆனா ஒவ்வொரு மாசமும் வட்டி பணத்தை சரியா தானே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படின்னா என் மேலேயும் என் பொருள் மேலேயும் உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. நான் பணம் கட்டலைன்னா வந்து என் ஆட்டோவை எடுத்துக்கோங்க.
அப்படின்னு சொல்லி சிவா அவனுடைய ஆட்டோவை ஓட்டிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டான். அதை பார்த்து சுதர்ஷனுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு.
அட, கடன் கொடுத்தவன் கடவுளுக்கு சமண்டா. ஆனா இந்த சிவா என்னை மதிக்கவே மாட்டேங்கிறானே. இவனை ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். என் கடனை கட்ட முடியாம இவன் தவிக்கணும். இவனோட ஆட்டோவை நான் எடுத்துக்கணும்.
அப்படி சுதர்ஷன் சிவாவை நாசமாக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணான். அன்னைக்கு இரவு நேரம் சிவா அவனுடைய பொண்டாட்டி கூட சேர்ந்து வீட்டுல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தான். அந்த நேரத்துல சுதர்ஷன் சிவாவோட வீட்டுக்கு பக்கத்துல வந்தான். அவன் கையில இருந்த ஒரு தங்க காப்பை எடுத்து யாருக்கும் தெரியாம சிவாவோட ஆட்டோல வச்சுட்டு அங்கிருந்து போயிட்டான். அடுத்த நாள் காலையில சுதர்ஷன் பஞ்சாயத்தை கூப்பிட்டான். அந்த பஞ்சாயத்துக்கு ஊர் தலைவரான ராகவையாவையும் அவன் வர சொன்னான்.
என்ன சுதர்சன், உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக காலையிலேயே பஞ்சாயத்தை கூட்டி வச்சிருக்கீங்க? ஒன்றும் இல்லைங்க ஐயா, நேத்துல இருந்து என் தங்க காப்பை காணோம். எனக்கு இந்த ஊர்ல இருக்கிற ஆட்டோ டிரைவர் சிவா மேல தான் சந்தேகமா இருக்கு.
அப்படி சுதர்ஷன் சொன்னதுனால ராகவையா சிவாவை பஞ்சாயத்துக்கு வர சொல்லலாம் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா அதுக்குள்ள சிவா ஆட்டோ ஓட்டிக்கிட்டு அந்த பக்கமா தான் வந்துகிட்டு இருந்தான். சிவா ஆட்டோ விட்டு இறங்கி ஊர் தலைவரான ராகவையா முன்னாடி வந்து நின்னு இப்படி சொன்னான்.
ஐயா, இந்த காப்பு என் ஆட்டோல இருந்தது. காலையில ஆட்டோவை சுத்தம் பண்ணும்போது இது எனக்கு கிடைச்சது. ஒருவேளை இது இந்த ஊரை சேர்ந்தவங்கள் தான் இருக்கலாம். என் ஆட்டோல ஏறும்போது மறந்து விட்டுருக்கலாம். அதனால தான் இதை உங்ககிட்ட கொடுக்கலான்னு வந்தேங்க ஐயா.
அப்படின்னு சொன்னா சிவா. அத பார்த்து சுதர்ஷன் ரொம்பவே ஆச்சரியப்பட்டான்.
இது இந்த சுதர்சனோடது, திருடிட்டாங்கன்னு பஞ்சாயத்தை கூட்டியிருக்காரு. உன் மேலதான் அவரு சந்தேகமும் சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்குள்ள நீயே காப்பை கொண்டு வந்து கொடுத்துட்ட. பாத்தியா சுதர்சன், சிவாவுக்கு உன்னுடைய காப்பை திருடணும்னு சுத்தமா எண்ணம் இல்லை.
அப்படின்னு சொல்லி சிவாவோட கையில இருந்த அந்த காப்பை எடுத்து ராகவையா சுதர்ஷனுக்கு கொடுத்துட்டாரு.
இந்த சிவாவை மாட்டி விடலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சே. இன்னைக்கு இவன் நேரம் நல்லா இருக்கு போல. எப்படியும் இதே மாதிரி அவன் தப்பிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? இன்னொரு நாள் இவன் கண்டிப்பா என்கிட்ட மாட்டி தான் ஆகணும்.
அப்படி சுதர்ஷன் அவனுடைய மனசுக்குள்ள யோசிச்சு அங்கிருந்து போயிட்டான். இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் இரவு நேரம் சிவாவும் பிரியாவும் அவங்க வீட்டுல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தப்போ மறுபடியும் சுதர்ஷன் சிவாவோட வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வெளியே நிக்கிற ஆட்டோவை பார்த்தான். அவங்க வீட்டுக்கு அவன் திடீர்னு நெருப்பு வச்சுட்டான். அதுக்கப்புறம் ஏதோ தெரியாத மாதிரி அங்கிருந்து போயிட்டான்.
அட, என்ன இது? எப்படி வீட்டுக்கு நெருப்பு பிடிச்சது?
அதாங்க எனக்கு புரியல. அப்படி சிவா பிரியா ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ள பிடிச்சிருக்கிற தீய பார்த்து ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. உடனே வீட்டுக்குள்ள இருக்கிற ராமர் ஆஞ்சநேயருடைய படத்தை எடுத்துக்கிட்டு சிவா பிரியா ரெண்டு பேரும் எப்படியோ தப்பிச்சு வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே நெருப்பு எல்லா இடத்துலயும் பரவி அந்த வீடு சாம்பலா ஆயிடுச்சு. அடுத்த நாள் காலையில ஊர்க்காரங்க எல்லாரும் வந்து சிவாவோட நிலைமைய பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. இப்ப என்னங்க பண்றது? நாம எங்க போறது?
இது எங்க அப்பா கட்டின வீடு. எங்க அப்பாவோட ஞாபகார்த்தமா இருந்தது. இப்ப இதுவும் எனக்கு இல்லாம போயிடுச்சு. மிச்சம் இருக்கிறது ஆட்டோ மட்டும்தான்.
அப்படி சிவா பிரியா ரெண்டு பேரும் அந்த ஊர்ல இருக்கிற ஒரு மரத்துக்கு கீழே வாழ ஆரம்பிச்சாங்க. அங்கேயே சின்னதா ஒரு அடுப்பை ஏற்பாடு பண்ணி அங்கேயே சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ராமர் ஆஞ்சநேயர் இருக்கிற அந்த போட்டோவை அவங்க மரத்துக்கு பக்கத்துல வச்சு அங்கேயும் அவங்களுக்கு பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
சரி, நான் ஆட்டோ ஓட்ட போறேன்.
சரிங்க, நீங்க போயிட்டு வாங்க. நான் அப்ப வரைக்கும் இந்த மரத்துக்கு கீழே உக்காந்துருக்கேன்.
வீட்டை விட்டு வெளியில வந்தா உன் மேல வெயில் படும்னு வீட்டுக்குள்ளேயே இருன்னு சொன்னேன். ஆனா இப்ப அந்த வீடும் இல்லாம உன்னை நாள் முழுக்க வெயில்ல விட்டுட்டு போறேன்.
அதெல்லாம் ஒன்னும் பரவாயில்லங்க. வாழ்க்கையில கஷ்டம் நஷ்டம் எல்லாமே வந்துகிட்டு தான் இருக்கும். நாம அனுபவிச்சுதான் ஆகணும். நீங்க கவலை இல்லாம ஆட்டோ ஓட்டிட்டு வாங்க. நான் இங்கேயே உட்காந்து ஹனுமனை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தா எல்லாம் சரியா போயிடும். அப்படி பிரியா சொன்னதுனால சிவா ஆட்டோ ஓட்டிக்கிட்டு ஊருக்குள்ள போனான். நாள் பூரா ரொம்பவே கஷ்டப்பட்டு சிவா கொஞ்சம் பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தான். அப்படி அந்த மாசமும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எடுத்துட்டு போய் சிவா சுதர்ஷனுக்கு வட்டி பணத்தை கொடுத்தான். அதை பார்த்து சுதர்ஷன் ரொம்ப ஆச்சரியப்பட்டான்.
நான் இவன் வீட்டையே முழுசா கொளுத்திட்டேன். தன்னம்பிக்கையை விட்டுட்டு நடு தெருவுக்கு வருவான்னு நினைச்சேன். இவனால கடனை கட்ட முடியாதுன்னு நினைச்சேன். ஆனா இவன் கஷ்டமான நேரத்துலையும் கரெக்டா வந்து என் கடனை திருப்பி கொடுக்கறான். இவனை நான் ரொம்ப குறைச்சி மதிப்பிட்டுட்டேன் போல இருக்கு. எப்படியாவது இவனுக்கு இன்னும் தொந்தரவு கொடுக்கணும். அப்பதான் நான் நினைச்சது நடக்கும்.
அப்படி சுதர்ஷன் சிவாவுக்கு இன்னும் நிறைய தொந்தரவுகளை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சான்.
ஒரு நாள் சிவா பிரியா ரெண்டு பேருமே ஆஞ்சநேயர் கோவில்ல பூஜையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கோவிலுக்கு வெளியே ஆட்டோ இருக்கிறத சுதர்ஷன் பார்த்து அந்த ஆட்டோட பிரேக் வயரை கட் பண்ணிட்டான்.
இப்ப பாக்குறேன் இவனை யார் வந்து காப்பாத்துவாங்கன்னு
அப்படின்னு சொல்லி சுதர்ஷன் அங்கிருந்து போயிட்டான். ஆனா இந்த விஷயம் தெரியாத சிவா பிரியா ரெண்டு பேரும் ஆட்டோல ஏறினாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் தான் சிவாவுக்கு பிரேக் ஒயர் கட் ஆயிருக்கிற விஷயமே தெரிய வந்துச்சு.
ஐயோ பிரியா, பிரேக் பிடிக்க மாட்டேங்குது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நேத்து தான் ஆட்டோவை சுத்தம் செஞ்சு எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்தேன். ஆனா இப்ப எப்படி இப்படி நடக்குதுன்னு ஒன்னும் புரியல.
ஐயோ என்ன கடவுளே இது! ஏற்கனவே நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், தயவு செஞ்சு எங்களை காப்பாத்துங்க.
ராமா, இத்தனை வருஷமா நீ எவ்வளவோ கஷ்டம் கொடுத்தோம், நான் எதுவும் சொன்னதில்ல. ஆனா இதுக்கு மேலேயும் கஷ்டம் கொடுத்தினா என்னால தாங்க முடியாதுப்பா.
அப்படி சிவா பிரியா ரெண்டு பேருமே ராமர் ஆஞ்சநேயர்கிட்ட மனசார வேண்டிக்கிட்டாங்க. ஆட்டோ எப்படியோ தடுமாறி எங்க எங்கேயோ போய்கிட்டு இருந்துச்சு. கடைசியில ஒரு பெரிய பள்ளத்தை நோக்கி விழ போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ள ஆஞ்சநேயரும் ஸ்ரீராமரும் அவங்க முன்னாடி வந்து நின்னு வேகமா வர ஆட்டோவை கையால தடுத்து பிடிச்சிட்டாங்க. அவ்வளவுதான், அந்த ஆட்டோ அப்படியே அங்கேயே நின்னுடுச்சு. பிரியா சிவா ரெண்டு பேருமே எப்படியோ உயிர் தப்பிச்சு வெளியில வந்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஸ்ரீராமருக்கும் ஆஞ்சநேயருக்கும் கையெடுத்து கும்பிட்டாங்க.
சாமி, எங்களை காப்பாத்த வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. பக்தர்களுக்கு கஷ்டம்னா கடவுள் நிச்சயமா வருவாருங்கிறத நீங்க மறுபடியும் நிரூபிச்சிருக்கீங்க.
சாமி ஆஞ்சநேயா, நீங்க ராமர் கூட சேர்ந்து வந்து என்னையும் என் புருஷனையும் காப்பாத்தினதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. அப்படி சிவா பிரியா ரெண்டு பேருமே ஸ்ரீராமருக்கும் அப்படியே ஆஞ்சநேயருக்கும் நன்றியை தெரிவிச்சாங்க. இந்த பக்கம் ஆஞ்சநேயர் வந்து சுதர்ஷனை அவருடைய கதையாலேயே பயங்கரமா அடிச்சாரு. ஆனா சுதர்ஷனுக்கு மட்டும் அவனை யார் அடிக்கிறாங்க அப்படிங்கிறது சுத்தமா தெரியவே இல்ல. இந்த பக்கம் ஸ்ரீராமர் பிரியாவுக்காகவும் சிவாவுக்காகவும் ஒரு அழகான வீட்டையும் உருவாக்கி அவங்களுக்காக கொடுத்தாரு. அப்படி ஸ்ரீராமரும் ஆஞ்சநேயரும் சிவா பிரியா ரெண்டு பேரையுமே காப்பாத்தி அவங்கள நல்லபடியா வாழ்த்திட்டு அங்கிருந்து மறைஞ்சிட்டாங்க.